உண்மையான இன்டர்வியூ மோடி எக்ஸ்போஸ் ஆன ரெண்டு இன்டர்வியூ சொல்லட்டுமா? ஒண்ணு கரண் தாப்பரோட அவர் பண்ண அந்த ரெண்டு நிமிஷம் இன்டர்வியூ, ரெண்டே நிமிஷங்க. மோடியோடைய உண்மையான முகத்தை வந்து நார் நாரா கிழிச்சு தொங்க விட்டார் கரண் தாப்பர். ஒரு கேள்விக்கு பதில் சொல்ல முடியாம தண்ணி கேட்டுட்டு எந்திரிச்சு ஓடி போன கோழை தானே அவரு. இரண்டாவது இன்டர்வியூ பிபிசி டாக்குமெண்ட்ரி ஒண்ணு வெளியாச்சு இல்ல, அந்த பிபிசி டாக்குமெண்ட்ரியில மோடியோட குரூரமான முகம் என்னங்கிறது அந்த ரெண்டு நிமிஷம் இன்டர்வியூல தெரியும். இந்த கோத்ரா கலவரம் சம்பந்தமாக என்ன ஒரு விஷயத்த நீங்க வந்து சரியா செய்யல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னு கேட்டதுக்கு என்ன தெரியுமா சொன்னாரு? மீடியாவை நான் சரியா ஹேண்டில் பண்ணல, மீடியாவை நான் ஒழுங்கா ஹேண்டில் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு ஆரம்பிச்சதுங்க, ஒட்டுமொத்த மீடியாவையும் தூக்கி தன் பாக்கெட் குள்ள வச்சிருக்கிறாரு. இதுதான் ஒரு வீரனுக்கு அழகா? ஒரு சனநாயகத்துல ஒரு மீடியாவை சந்திச்சு ஒரு அன்ஸ்கிரிப்டட் கொஸ்டினுக்கும் உங்களுக்கு பதில் சொல்ல தைரியம் இல்ல, துப்பு இல்ல. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை தான் ஐம்பத்தாறு இன்ச்சு விஸ்வகுருன்னு சொல்லி பூச்சாண்டி காட்டிட்டு இருக்காங்க எல்லார்கிட்டயும்.